ஒன்றுக்குள் ஒன்றாய் நின்று உலகு ஈரேழ் அனைத்தும் காக்கும் அண்ணுக்கும் கடந்த ஜோதி அரை உளம் அறியாதேனோ.
அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு சூரன்பாடு, அதாவது சூர சம்ஹாரம் என்று இன்னைக்கு அனைத்து முருகன் கோயில்களிலும் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு விழா. அதாவது சூரனை முருகப்பெருமான் வதை செய்யக்கூடிய காட்சி தத்ரூபமாக அங்கு ஒரு இகனையாக நடத்தி வருடந்தோறும் அது நடத்தப்படுகிறது. இது இன்றைய கால சூழ்நிலையில் இது அவசியமா என்பதை நம்ம பார்க்க போகிறோம். மேலும் அந்த சூரன் முதல்ல ஏன் பிறந்தான், அவனுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன, அதை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது அவனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் ஏன் ஆறுமுகமாக தோன்றினார், அவருடைய அந்த அவதாரத்தினுடைய நோக்கம், அவதாரத்தினுடைய ரகசியம், இதையும் பார்க்க போகிறோம். மேலும் எத்தனையோ பல லட்சம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு வரலாறு சூரனை வதைத்த நிகழ்வு. அப்போ அதுக்கும் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது போன்ற இந்த அத்தனை விஷயங்களையும் பரிபூரண வேத ஆகமமாம் அகிலத்திரட்டு அம்மானையின் மூலம் நம்ம அதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த சூரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதில் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. சிங்கமுகாசூரன், சூரபற்பன், அப்படி ரெண்டு பேர் சேர்ந்தது தான் அந்த அரக்கர்கள். இவர்கள் எப்படி பிறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதாவது முதல் அசுரன் குரோணி, அந்த குரோணியை அழிக்கும்போது அவனை 6 துண்டுகளாக வெட்டுவாங்க. அந்த 6 துண்டுகளில் மூன்றாவது துண்டத்தை தான் கிரேதாயுகம், அதாவது நான்காவது யுகம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரேதாயுகத்திலே குரோணியினுடைய அந்த மூன்றாவது துண்டத்தை ரெண்டாட்டு வகுக்கிறாங்க. ரெண்டாக பிரித்து அந்த ரெண்டு துண்டுகளையும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா சிங்கமுகாசூரன் சூரபற்பனாக பிறக்கிறாங்க. பிறகு அந்த துண்டத்திலிருந்து சிந்தி அந்த இரத்தத்தை அதிலிருந்து அசுர குலங்கள், அவங்களுக்கு போர் வீரர்கள் வேணும் அந்த ரெண்டு பேருக்கும், அதுக்காக அசுர குலங்களையும் இறைவன் படைக்கிறார். இப்படித்தான் அந்த அசுரர்கள் இருவரும் பிறக்கிறாங்க. அப்படி அசுரர்களை பூமிக்கு அனுப்பியதும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இனி சிவனை வேண்டி நிறைய வரங்களை பெற்றுக்கொள்ளணும், அப்படி பெற்றுக்கொண்டு இந்த உலகம் முழுவதையும் நம்ம தான் அடக்கி ஆளணும் என்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிவனை நினைத்து அவங்க ஒரு, அதாவது முழுமையான ஒரு தவத்தை அங்கே செய்கிறாங்க. அப்போ அவருடைய தவத்தை ஏற்று சிவன் வரல. உடனே என்ன பண்ணுறான்னா, அந்த சூரபற்பன் என்கிற அந்த அசுரன் அக்னியில் விழுந்து இறந்து போகிறான். அப்போதும் என்ன பண்ணல, சிவன் அவர்களுடைய அந்த தவத்துக்கு இறங்கலை. உடனே என்ன பண்ணுறான்னா, சிங்கமுகாசூரன் அவன், ஏன்னா சூரபற்பன் இறந்து போகிறான், சிங்கமுகாசூரன் தன்னுடைய அந்த சிரசில் ஒவ்வொன்றாக பறித்து என்ன பண்ணுறான்னா அக்கினியில் போட்டுக்கிறான், தீயில போட்டு எரிக்கிறான். அந்த உடனே சிவபெருமானும் அம்மை உமையாளும் அவனுடைய முன்னால் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது இந்த சிங்கமுகாசூரன் ஆனவன் சொல்வான், என்னுடைய சகோதரனான சூரபற்பனை நீங்கள் மீண்டும் பிறப்பித்து தரணும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் நான் கேட்கக்கூடிய வரங்களை என்ன பண்ணணும், மழுப்பில்லாமல் தரணும். சும்மா சாக்கு போக்கு சொல்கிற மாதிரி வரங்கள் கொடுக்காம நாங்கள் கேட்ட வரங்களை அப்படியே எங்களுக்கு தரணும் அப்படின்னு அவன் ரெண்டு விஷயத்தையும் வரமாக கேட்குறான். முதல்ல இதில் நம்ம சில நேரங்கள் நம்ம தோணும், பரவாயில்ல அவனுக்கு சகோதரனை கேட்குறான், திரும்ப அவன் உயிர்ப்பிச்சு தரணும் அப்படின்னு. ஆனால் அதனுடைய உண்மை நிலை என்னென்னா, அவர்கள் எப்படின்னா சேர்ந்து கொள்ளடிக்கிற மாதிரி தான். ஏன்னா இவனுக்கு எப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே என்னென்னா இந்த உலகத்தையே அடக்கி ஆளக்கூடிய நிலைக்கு வரணும், அதாவது சிவனுடைய நிலைக்கு தங்க வரணும். அதை தான் அவங்க அதை பார்க்குறாங்க. அதுக்காகத்தான் கூட ஜோடியாக இருக்கிறதுக்கு தான் அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய சகோதரனை எழுப்பி கேட்குறானே தவிர அந்த அசுரனுக்கு உண்மையான அந்த சகோதர பாசம் என்பதெல்லாம் அங்கே கிடையாது. இன்றைக்கும் நம்ம ஊரில் நம்ம பார்த்துட்ருக்குறோம், ஒரு ஆட்சி வந்து ஊழல் பண்ணிட்டு போகுது, அது அடுத்த ஆட்சி வந்து அவங்கள தண்டித்து சரிப்படுத்துறதுக்குள்ள ஆட்சி நடக்கலை. அவங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அப்படியே விட்டுறாங்க. அந்த ஊழல் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை தான் அந்த அசுரர்கள் அன்னைக்கே செஞ்சாங்க. அவங்களுடைய சகோதர பாசங்கிறது இவ்வளவுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை அவங்க சேர்ந்து கொள்ளையடிக்கிறதுக்காக செய்கிறாங்க, அவ்வளோதான். அதன் பிறகு அவன் என்ன பண்ண, மழுப்பில்லா வரம் கேட்குறான். என்னன்னா அவனுடைய காரணம் என்ன, ஏதாவது ஒரு மோசமாக வரத்தை தந்துட்டு நம்மளை அழிச்சிடக்கூடாது என்கிற விஷயத்தில் ரொம்ப ஒரு புத்திசாலியாக நினச்சி அப்படி அவன் வரத்தை அவன் கேட்குறான். அடுத்தது இவன் கேட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறான்னா, அந்த சூரபற்பனை மீண்டும் அவனுக்கு உருப்படைச்சி கொடுக்குறாரு. அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்த்து இனி உங்களுக்கு என்ன வரங்கள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன பண்ணான், ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்குறான். அப்போ உன்னாலும், அதான் சிவனாகிய உன்னாலும் ஐந்து முகம் உள்ளவர்களாலும் எனக்கு அழிவு வரக்கூடாது. ஏன் ஐந்து முகம்னு கேட்டால், சிவனுக்கு ஐந்து முகம் இருப்பதாக முன்னுடைய ஆகமங்கள் சொல்கிறது. அப்போ அவனுக்கு தெரிஞ்ச அவனுடைய அறிவிலிருந்து இந்த அஞ்சு முகம்தான், அதுக்கு மேலே யாரும் கிடையாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால் அஞ்சு முகம் கொண்டவர்களால் அழிவு வரக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடியது, இலகு மன்னர், அதாவது இந்த பூமியில் வரக்கூடிய மனிதர்கள், இந்த பூமியிலே உண்டு பண்ணி வைத்த ஆயுதங்கள், மேலும் இந்திரன், தேவலோகத்தை ஆளக்கூடிய இந்திரன், இவர்களால் யாராலும் எனக்கு என்ன செய்யக்கூடாது, எங்களுக்கு அழிவு வரக்கூடாது.
அது மட்டுமல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய கைலேங்கிரியை எங்கிட்ட கொடுத்துடணும், அதை நாங்கள் ஆண்டு கொள்வோம். அது மாதிரி மேலோகத்து தேவர்கள் அந்த தெய்வலோக பெண்கள் எல்லாம் எங்களுக்கு என்ன செய்யணும், பணிவிடை செய்யணும், தொண்டு செய்யணும் அப்படிங்கிற வரத்தை அவன் கேட்குறான். அதை சிவபெருமான் என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. அவர்களும் அந்த வரத்தை வாங்கி பூமியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேலோகத்து தேவர்களை எல்லாம் வேலை வாங்குறாங்க. அப்படி அவர்கள் ஒரு அதர்மமான முறையிலே இந்த உலகத்தை அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த ரெண்டு சூரர்களும் அந்த எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. மேலோகத்தார்களை எல்லாம் கஷ்டப்படுத்தி அவங்கள ஊழியங்கள் செய்ய சொல்லும்போது அவங்களெல்லாம் மிகவும் மன வருத்தப்பட்டு அந்த தேவர்கள், அந்த தெய்வலோக பெண்கள் எல்லோரும் வந்து யார்கிட்ட முறையிடுறாங்கன்னா நாராயணரிடம் வந்து முறையிடுறார்கள். இப்படி எங்களுடைய இந்த கஷ்டத்தை தீர்த்து நீங்கள் தான் எங்களை ரட்சித்து ஆண்டு கொள்ளணும் என்று நாராயணரை வேண்டும்போது நாராயணர் சிவபெருமான்கிட்ட போய் சொல்லுகிறார். அப்போது இந்த தேவர்களுடைய வேண்டுகோளை இணங்கி இந்த தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூரர்களை அழிப்பதற்காக அன்னை பார்வதி தேவியானவள் சரவண பொய்கையிலே சாம்புவனாகிய சிவபெருமானை நினைத்து ஒரு தவத்தை செய்கிறார். அதாவது எனக்கு இந்த தோச பொல்லாதவனாகி இந்த சூரனை அழிப்பதற்காக எனக்கு ஒரு ஆண்மகவு வேண்டும் அப்படி என்று அம்மை தவம் செய்கிறாள். அப்படி அம்மை தவம் செய்த தவத்தின் பயனாக சரவண பொய்கையிலே ஆறு முகமாக அங்கு நாராயணரே தன்னுடைய ஒரு அவதாரத்தை பிறப்பிக்கின்றார். ஆக பார்வதி தேவிக்கு சிவன் அருளால் ஒரு ஆண்மகன் பிறக்கின்றான் ஆறுமுகமாக. அப்படி ஆறுமுகமாக தோன்றிய அந்த முருகன், கந்தனனும் முருகன், நாராயணனுடைய திரு அவதாரமாக இந்த பரிபூரண ஆகமமாக அகிலத்திரட்டம்மானே நமக்கு சொல்கிறது. இதுக்கு முந்தைய ஆகமங்கள் அந்த மாதிரி சொன்னதில்லை. ஏன்னா கிரேதா யுகத்திலே நாராயணனுடைய அவதாரம்தான் முருகப்பெருமான் என்பதை அகிலம் அறுதியிட்டு நமக்கு கூறுகிறது. இந்த இடத்தை நம்ம ரொம்ப நல்லா புரிந்து கொள்ளணும். அப்படி முருகப்பெருமான் தோன்றுகிறார். அதன் பிறகு அந்த முருகப்பெருமானுக்கு வேலாக முன்னே ஆகமங்களை பார்த்தீங்கன்னா வேலானது பார்வதி தேவி வேலை கொடுப்பதாக நம்ம பார்ப்போம். ஆனால் அகிலத்திரட்டம்மானை எப்படி சொல்கிறதென்றால் பராசக்தியே வேலாக மாறுகிறாள், உருமாறி முருகப்பெருமானுக்கு வேலாக கிடைக்கிறது. அதாவது வேலாக இருப்பவள் அந்த ஆதி பராசக்தி தான் என்பதை அகிலத்திரட்டு சொல்கிறது. அப்படியாக அந்த முருகப்பெருமானுடைய அவதாரம் அங்கு சிறப்பிக்கப்படுகிறது. அதை அகிலத்திரட்டு ரொம்ப அற்புதமாக சொல்லும். கந்தனெனும் நாமம் கனத்த சடை ஆண்டியுமாய் கொந்து கொந்தாக கூற்றை மிகவணிந்து 4 2 சிரசில் நல்ல ருத்தி ராட்சமிட்டு, 10 2 காதில் பசும்பொன்னால் செப்பனிட்டு, கந்த வேஷமிட்டு ஐயா அந்த பொக்கணங்களெல்லாம் தோளிலிட்டு ஒரு சந்நியாசி போல அங்கு முருகப்பெருமான் அங்கு அவதரிக்கின்றார் என்று. அப்படி முருகப்பெருமானுக்கு அவருக்கு போர் வீரர்களாக மேலோகத்து தேவர்களை, சந்நியாசிமார்கள் போன்ற அந்த தேவர்களை எல்லாம் பூமிக்கு அனுப்புகிறார்கள். அந்த முருகப்பெருமானுடைய படைக்கு தலைவனாக வீரபாகு தேவரையும் அங்கே அனுப்பி வைக்கின்றார்கள். இப்படியாக முருகப்பெருமான் அந்த சூரனை வதம் செய்வதற்காக அவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்படியாக முருகப்பெருமான் சூரனை வதைப்பதற்காக அந்த பூமியில வந்து ஒரு கூடாரமிட்டு அங்கே இருந்து கொண்டு வீரபாகு தேவரை என்ன பண்ணுறான்னா, அதாவது முதல்ல உண்மையை போய் சொல்லி அவனை எப்படியாவது திருந்தி வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வீரபாகு தேவரிடம் புத்தி சொல்லி அனுப்புகிறார். அப்போ வீரபாகு தேவரும் அங்கு சூரனிடம் சென்று சொல்கிறார். அதாவது கைலேங்கிரிய சிவனிடம் கொடுத்துவிட்டு அந்த தேவர்கள் தெய்வ மடவார்கள் அவர்களையெல்லாம் சிறையை விட்டு அகற்றி அனுப்பிவிட்டு, நீ இந்த பூமியை நீ திறம்பட நீ ஆட்சி செய். அப்படி நீ ஆட்சி செய்யாமல் மீண்டும் இதே தவறை நீ செய்து கொண்டிருந்தால் இன்று கழித்து 8ஆம் நாள் உனக்கு அழிவு நேரும். எங்களுடைய கந்தபெருமானுடைய வேலாயுதத்தால் நீ அழிந்து மடிவாய் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அப்போ சொல்லும்போது அந்த சூரனானவன் எதிர்த்து சொல்லுவான். அதாவது சிவபெருமான் கூட அவருடைய கைலேங்கிரியை எங்கிட்ட கொடுத்துட்டு நாராயணர்கிட்ட போய் அலையில போய் படுத்துக்கொள்கிறார், அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறார். மேலும் அது மட்டுமல்லாமல் இந்திரலோகம் வானலோகம் எல்லாம் எனக்குன்னு தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 33 கோடி தேவரிசிகள், 44 கோடி அந்த ரிஷிமார்கள் தேவர்கள் எல்லோருமே எனக்காகத்தான் இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி உண்மை நிலை இருக்க ஏதோ ஒரு ஆண்டின்னு சொல்கிற கந்தன்னு சொல்கிற அவன் எப்படி என்னை கொல்ல முடியும், நீ போய் அவனை என்னிடம் போருக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி அவன் இருமாப்போடு சொல்கின்றான். அப்போது வீரபாகு தேவர் சொல்வார், உன்னை இந்த உடம்போடு அழித்து உன்னுடைய சதையெல்லாம் 4 பக்கமும் பித்தெறிந்து கழுகுகள் தின்ன உன்னை கொன்று வேலாயுத பெருமாளாகிய எங்களுடைய கந்தன் இந்த உலகத்தை ஆளுவார் அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகுதேவர் வந்துடுறாரு. அடுத்தது கந்தபெருமான் அந்த சன்னியாசி மாறாகி அந்த படையெல்லாம் கூட்டிக் கொண்டு சூரனை எதிர்த்து போகின்றார். அப்போது சூரன் எதிரில் வாரான்.
சூரனும் போர் செய்வதற்கு இதில் வரும்போது அவனுக்கு மீண்டும் அவனுக்கு ஒரு புத்தி சொல்கிறார். நேரடியாக முருகப்பெருமானே புத்தி சொல்கிறார். அதாவது உனக்கு இந்த வாழ்வில் எல்லா பவுசும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதாவது கிரீடம் வச்சு இந்த பூமியை ஆளக்கூடிய ஒரு சக்தி உனக்கு தந்திருக்கிறோம். மேலும் உனக்கு அண்ணன் தம்பியாக நீங்கள் இருக்கிறீங்க, அதனால் இந்த பவுசையெல்லாம் விட்டு விடாதே. இது ஒரு அற்பமான ஒரு வாழ்வு, இதில் நீ நன்மை செய்தால் மட்டும்தான் உன்னுடைய மரண தருவாயில் அந்த நன்மை உனக்கு துணை செய்யுமே அல்லாது நீ செய்யக்கூடிய கெடு பலன்களெல்லாம் உனக்கு துணை செய்ய முடியாது. அதனால் மோட்சம் அது தேட, உன்னுடைய உயிரானது முக்தி அடையணும்னா நீ இந்த துன்பங்கள் எல்லா உயிர்களுக்கும் துன்பம் செய்வதை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி அவர் எல்லா விதமான அந்த புக்திமதிகளையும் அந்த சூரனுக்கு எடுத்து சொல்கிறார். ஆனால் அவனால் அதை கேட்க முடியலை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பக்கமும் போர் மூழ்கிறது. அந்த சூரனுடைய படைகளையெல்லாம் இந்த சன்னியாசிமார்களான தேவருடைய படைகள் கொன்று குவிக்கின்றார்கள். கடைசியாக முருகப்பெருமான் தன்னுடைய அந்த சூலாயுதமாகி அந்த வேலாயுதத்தை சிவபெருமானை நினைத்து தியானித்து அதை அந்த சூரர்கள் மேல் ஏவிவிட சூரர்கள் எல்லாம் அங்கே நிலைகுலைந்து இரண்டு சூரர்களும் இறந்து மடிகின்றார்கள். அப்போது அந்த சூரர்களிடம் கடைசியாக போய் அவருடைய உயிர் அங்குமிங்குமாக ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே கந்தபெருமான் கேட்பார். அப்போது அந்த சூரர்கள் சொல்வார்கள், அதாவது இறப்பனாகிய கந்தனாகிய உன்னால் எங்களை கொல்ல முடியாது, அந்த முன்னால் பிறந்த அந்த சூலமாகிய சக்தி தான் எங்களை கொன்றாள், அதனால் உன்னால் என்னை கொல்ல முடியாது என்று ஒரு ஆணவத்தோடு தான் அவர்கள் கடைசி அந்த மூச்சை விடுகிறார்கள். அதாவது உன்னால் என்னை கொல்ல முடியாது, அந்த சக்தி தான் எங்களை சந்தரித்து கொன்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு அசுரர்களும் உயிரை விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த சூலாயுதமானது பாற்கடலில் மூழ்கி அது விமோசனம் பெற்று மீண்டும் அம்மை உமையாளாக கைலேங்கிரியிலே சென்று சிவனை அடைகின்றது. இப்படியாக அந்த சூரசம்கார வதமானது முருகப்பெருமானால் அங்கே சிறப்பாக நிகழப்படுகிறது. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த இந்த புராண வரலாறு நமக்கு இன்னைக்கு நமக்கு கலியை கடந்து, அதாவது கலி என்பது இருள் நிறைந்த ஒரு உலகம், இந்த உலகத்தை கடந்து நம்ம தர்மயுகமாக ஒரு உச்ச நிலையை நம்ம அடையணும். அதற்கான வழிமுறைகளில சொல்லப்பட்டுள்ள ஒரு வரலாறு இந்த சூரசம்ஹாரம். அதாவது சூரனை முருகப்பெருமான் அழித்த அந்த நிகழ்வு. அப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கணும் என்பதை நம்ம ரொம்ப ஆராய வேண்டிய ஒரு விஷயம்.
ஏன்னா சூரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போதுமே அவங்க ஒரு அதர்மமான முறையில் இந்த பூமியை ஆளணும் என்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா பல பிரயத்தனம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையான விரதங்களை மேற்கொண்டு இறைவனை வேண்டி வரங்களை பெறுறாங்க. இப்படித்தான் அந்த சூரர்களும் பெறுறாங்க. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்பது என்னன்னா, உலகை நாம் ஆளணும். இன்னைக்கு மனிதர்களுடைய நிலையும் அந்த நிலையை ஒட்டி தான் நம்ம இன்னைக்கு கலியுகத்தில் நிறைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எப்படியாவது நம்ம அவனை முந்தணும், அவனெல்லாம் எடுத்து நான் தான் பெரியவன் என்கிற அந்த விஷயத்தை காட்டுறாங்க. இதுதான் அசுரர்களுடைய வாழ்வியல் நமக்கு உணர்த்தக்கூடியது. சூரனுடைய வாழ்வும் நமக்கு இதைதான் நமக்கு உணர்த்தி நிற்கிறது. மேலும் அங்கே பார்த்தோம்னா அடுத்தது கந்தபெருமான் அருமையான புத்திமதியை சொல்வார். மோட்சமது தேட முடுக்கமதை விட்டு விடு. ஏன்னா நீ பிற உயிர்களுக்கு நீ எந்த துன்பத்தை செய்கிறாயோ அந்த துன்பமே உனக்கு என்ன பண்ணும், மோட்சத்திற்கு வழிவிடாது. உன்னுடைய உயிரானது மீண்டும் மீண்டும் பிறப்புக்கு உட்படுத்தி உன்னை நீ நரக குழிக்கு செல்லக்கூடிய ஒரு காலத்தை அது உற்பத்தி பண்ணும். அதனால என்ன பண்ணாத, எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் செய்யாதே என்று சொல்கிறார். இதுதான் முக்கியமான அதில் விஷயம். அப்போ நம்ம இன்னைக்கு எல்லாமே அதே நிலைப்பாட்டில் தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலும் நம்மளை அறியாமலே நம்ம அந்த தவறு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம தான் பெரியவங்க, நம்ம தான் அறிவாளி, நம்ம தான் எல்லாத்துக்கும் மேலே என்கிற அந்த நிலைப்பாடிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை தான் சூரனுக்கு ஐயா சொன்ன உபதேசம் நமக்கு அங்கே சொல்கிறது. உனக்கு இவ்வளவு பவுசு நான் கொடுத்துருக்கிறேன், ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு வரத்தை நான் கொடுத்துருக்கிறேன், நீ அண்ணன் தம்பியாயெல்லாம் பிறந்திருக்கிறீங்க, அப்போ நீ இந்த பவுசை நீ இழந்துடாத, இதெல்லாம் நீ செஞ்சிட்டு இந்த நீ செய்கிற தவறுகளை எல்லாம் விட்டு விட்டு நீ ஒரு திறவானாக, ஒரு நல்லவனாக, ஒரு தர்ம பொருளாக நீ இருந்து இந்த பூமியை நீ ஆட்சி செலுத்து அப்படின்னு சொல்கிறார். இதை தான் நமக்கும் சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அப்போ நம்ம எப்போ நம்ம ஒரு நம்மளுடைய ஒரு சுயநலத்திற்காக நம்ம ஒரு உயிர்க்கை வதைக்கிறோம், உயிருக்கு ஒரு துன்பம் கொடுக்குறோம், அது எந்த உயிராக இருக்கலாம், முக்கியமாக மனிதனை வச்சுப்போம். அப்போ எந்த உயிருக்கோ மனிதனுக்கோ நம்ம செய்யக்கூடிய அந்த தீங்கானது நம்மளுடைய பிறவிக்கு அதுதான் என்ன ஒரு வித்தாக அமைகிறது. மீண்டும் மீண்டும் பிறவிக்கான ஒரு வித்தாக அமைகிறது. இதை தான் நம்ம கண்டிப்பாக நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ இந்த சூரசம்கார நிகழ்வு என்பது இன்னைக்கு எல்லா கோயில்களும் நடத்தப்படுகிறது. அது நடத்துறது நடத்தாத நம்ம தப்போ சரி நம்ம இங்கே சொல்ல வரல. ஆனால் அதனுடைய முக்கியமான அம்சம் என்னன்னா, இன்னும் நித்தம் நித்தம் நம்மளுடைய மனதில் எழக்கூடிய தவறான அந்த எண்ண நிலைப்பாடுகளை இறைவனுடைய அந்த சக்தியான வேலால் முருகப்பெருமான் அழித்து கொண்டிருக்கிறார். அழித்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம இறைவனை நம்ம வேண்டணும். அதுக்குத்தான் இந்த சூரசம்கார நிகழ்வு. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை என்ன சொல்றதுன்னா, நிலைப்பாடில் நல்ல நல்ல சிந்தனைகள் வரும். ஒரு நிலைப்பாடில் நமக்கு என்ன பண்ணும், கெட்ட இந்த மாதிரிப்பட்ட தப்பான அந்த எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களை முருகப்பெருமானாக நாராயணர் அவதரித்து சக்தியாகிய வேலால் அதத்தை அழித்து கொண்டே இருக்கணும். இதுதான் அழித்து கொண்டு இருக்கும்போது தான் நமக்கு என்ன பண்ணும், சுத்தமான எண்ணங்கள் நம் மனதிலே ஊற்றெடுக்க துவங்கும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனையினுடைய அம்சமாக இருக்கணும். இதை தான் இந்த கிரேதாயுகத்திலே நடந்த சூரசம்கார நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்போ அதிலிருந்து நம்ம கரெக்டான அந்த சித்தாந்தத்தை நம்ம உணர்ந்து அதன்படி நம்ம இறைவனை மன்றாடணும். இதை தான் நம்ம இங்கே சொல்லப்படுகிறது. அப்ப இப்படித்தான் ஒவ்வொரு நிகழ்வும் புராண நிகழ்வும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சூரனுடைய அந்த செய்கைகள், அவனுடைய எண்ண நிலைப்பாடுகள் அத்தனையும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. மாறி மாறி சில நேரம் நல்லதும் சில நேரம் கெட்டதுமாக மாறி வந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம அழிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பழைய வரலாறுகள் அனைத்தையும் அகிலத்திரட்டிலே சங்கிலி தொடர்போல நமக்கு தரப்பட்டுள்ளது என்பதை நம்ம உணர்ந்து இந்த சூரசம்கார நிகழ்வை எம்பெருமான் வைகுண்டருடைய திருநிழல் தாங்கையிலே நாம் ஐயாவை நினைத்து நம்முடைய மனத்தை செதுக்குவோம். மனதினுடைய அந்த தீய எண்ணங்களை வேலால் சங்கரித்து நம்மை ஒரு சான்றோனாக இந்த உலகத்திலே நிலைநிறுத்தி நாம் அடியவனுக்கு அடியவனாய், ஐயா சொல்வார் பார்த்தீங்களா, தான் பணிந்திருந்து பணிவிடைகள் செய்வாயானால் உயர்ந்த குடியாவாய் உயிர் பிழைப்பாய் நீ மகனே என்பது போல எந்த ஒரு உயிருக்கும் நம்ம எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் ஒரு உண்மையான ஒரு வீர சான்றோனாக நாம் வாழ்வதற்கு இந்த சூரசம்கார நாளில் நாம் உறுதியெடுப்போம். ஐயா உண்டு.